வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீப காலமாகவே இப்போ ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் அதிகமாக நடந்துட்டு இருக்கு. இல்லைன்னா சமீபத்தில் நடந்த ஒரு ஏர் இந்தியா விமானத்தினுடைய கிராஷ்னால அந்தந்த துறை சார்ந்த பங்குகள் அப்படிங்கிறது கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தை சந்திக்கிறத பார்க்க முடியுது. இந்த மாதிரி சூழ்நிலைகளில் செக்டோரல் ஃபண்ட்ஸை நோக்கி நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுறதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ பொதுவாகவே இந்த செக்டரல் இல்லை தீமேட்டிக் ஃபண்ட்ஸை சூஸ் பண்ணுறது ஒரு நல்ல ஆப்ஷனா சார்?
செக்டோரல் அண்ட் தீமேட்டிக் ஃபண்ட்ஸு <clears throat> என்ன அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். மொத்தம் இருக்கக்கூடிய 4700 கம்பெனிஸுமே ஏதாவது ஒரு பர்டிகுலர் செக்டாரை உள்ளடக்கி தான் இருக்கும். இப்போ இண்டெக்ஸை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா ஹையஸ்ட் வெயிட்டேஜ் வந்து பேங்கிங்க்கு தான் அதிகமான வெயிட்டேஜ் இருக்குது. ஸோ இந்த பேங்கிங் செக்டாரில் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் கேட்பாங்க. இதுக்கு அடுத்தபடியாக டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்குது, எஃப்எம்சிஜி இருக்குது, மேனுஃபேக்சரிங் இருக்குது. இந்த மாதிரி 16க்கும் மேற்பட்ட செக்டாரல் கம்பெனிஸு இருந்துகிட்ருக்கு. 16 செக்டாரல்ஸில் நம்ம வந்து எதில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் இது ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு சைக்கிளில் தான் பெர்ஃபார்ம் பண்ணும். ஒரு செக்டார் பீக்கில் இருக்கும் பொழுது இன்னொரு செக்டார் அதை விட ஒரு 2-3 படி கீழே தான் இருக்குமே ஒழிய அட்பாரில் எப்போவுமே பெரிய லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணது கிடையாது. ஸோ இது சைக்கிளிக்கல் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறதுனால அந்தந்த துறையில் வேலை பார்க்கக்கூடியவங்க, இப்போ நான் ஐடி செக்டரில் வேலை பார்க்குறேன் அப்படின்னு, நான் ஒரு இன்ஃபோசிஸ்லேயோ டிசிஎஸ்லேயோ விப்ரோலையோ இல்லை ஐடி செக்டரில் வேலை பார்க்குறேன்னா என் துறைக்கான தொலைநோக்கு பார்வை எனக்கு தெரியும். ஒரு 3 இயர்ஸ் 5 இயர்ஸில் எப்படி இருக்கும்னு சொல்லி சில ஐடி வேலை பார்க்குறவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, சார் இப்போ வந்து ஆர்டர்ஸ் ஸ்லக்கிஷாக இருக்குது, எங்களுக்கு வந்து இந்த தடவை இன்க்ரிமெண்ட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. சில ஃபார்மா கம்பெனிஸில் வேலை பார்க்கக்கூடியவங்க சொல்லுவாங்க இந்த மாதிரி, சார் எங்களுக்கு இந்த ட்ரக் வந்து சரியாக போகலை சார், அதனால இந்த வருஷம் எங்களுக்கு வந்து பெரிய லெவலில் போனஸ் இருக்காது, நாங்கள் கம்பெனி எதிர்பார்த்த சேல்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்தந்த செக்டாரில் வேலை பார்க்குறவங்களுக்கு அந்தந்த செக்டாரு எப்படி போகும் அப்படிங்கிறது தெரியும் ஓரளவுக்கு. இந்த மாதிரி உள்ளவங்க ஸ்கின் இன் the game அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இருக்கக்கூடியது ஃபினான்ஸ் இண்டஸ்ட்ரி, அதனால இந்த ஃபினான்ஸ் இண்டஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட பேங்கிங் அண்ட் ஃபினான்ஷியலில் நான் இன்வெஸ்ட் பண்ணேன் அப்படின்னு இதுக்கான அவுட்லுக் எப்படி இருக்குங்கிறது அடுத்த 3 இயர்ஸ்க்கு எனக்கு தெரியும். இப்போ நீங்கள் வந்து மீடியாவில் இருக்கீங்க, ஸோ அது சம்மந்தமான என்டர்டெயின்மெண்ட்டு இண்டஸ்ட்ரி அந்த மாதிரி இருக்கக்கூடிய செக்டாரில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அது எப்படி அவுட்லுக் இருக்குன்றது தெரியும். ஸோ அந்த மாதிரி சைக்கிளிக்காக தான் செக்டாரு பேசிக்கலாக பெர்ஃபார்ம் பண்ணும். கொரோனா பீரியடில் ஃபார்மா செக்டார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா IT sector நல்லா பர்ஃபார்ம் பண்ணிச்சு. இந்த மாதிரி செக்டார் வந்து சைக்கிளிக்காக ரொட்டேஷன் ஆகும். அதுக்கடுத்து டிஃபென்ஸ் செக்டார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிச்சு. ஒரு 2 வருஷம் டிஃபென்ஸு கீழே இருந்தது. இப்போ திரும்பவும் இந்த இந்தியா பாகிஸ்தான் வார் வரவும் அதுக்கான ஆர்டர்ஸு அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ டிஃபென்ஸ் செக்டார் திரும்பவும் மேலே ஏற ஆரம்பிச்சிச்சு. ஸோ இப்போ இந்த மாதிரி செக்டாரில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு உங்களுக்கு வந்து அந்த செக்டாரை பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சிருந்தால் மட்டும் நம்ம பண்ணுனா அது வந்து பாதுகாப்பாக இருக்கும்.
யாரெல்லாம் அவங்கவுங்களுக்கு எந்தெந்த துறை நல்ல பரிச்சயமா இருக்கோ அதில் முதலீடு செய்யலாம் அப்படின்னு சொல்றீங்க. பொதுவாகவே இப்போ ஃப்ளெக்ஸி கேப் அப்படின்னா அது எந்த மாதிரியான முதலீட்டாளர்களுக்கு, என்ன மாதிரியான கோலுக்கு அப்படின்னு சொல்லி சஜஸ்ட் பண்றீங்க. ஸோ இப்போ இந்த செக்டாரல் ஃபண்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா என்ன மாதிரியான கோலுக்கு அதை நம்ம சூஸ் பண்ணலாம் சார்?
செக்டாரல் ஃபண்ட்ஸை வந்து கோலுக்கு பெரிய லெவலில் நம்ம மேப் பண்ண முடியாது.
ஓகே,
என்னை பொறுத்தளவு ஒரு 5 to 10% உங்கள் போர்ட்ஃபோலியோவில் ஒரு செக்டாரை வந்து ஒரு பூஸ்டராக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி இப்போ என் கோலுக்கு வந்து ஒரு 3 to 5 years இருக்குது அப்படிங்கும்போது அந்த 3 to 5 இயர்ஸுக்குள்ளே நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடியது என் செக்டார் ஒரு சைக்கிள் மேலே வரும்னு சொல்லி தெரிஞ்சால் நான் அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். என் கம்பெனி என் செக்டாரே வந்து டவுன் ட்ரெண்டில் போயிட்டுருக்கு, இப்போ நான் இன்வெஸ்ட் பண்ணேன்னா அது வந்து நம்மளுக்கு பெரிய லெவலில் லாபத்தை தராது, மாறா அது பெரிய ரிஸ்க்காக தான் போய் முடியும். அதனால கோல் பேஸ்டு இது பண்ணணுன்றதை நான் அட்வைஸ் பண்ண மாட்டேன். போர்ட்ஃபோலியோவில் ஒரு ஹையர் ரிட்டர்ன்ஸ் தரக்கூடியது ஏன்னா ஒரு வருஷத்தில் ஒரு பர்டிகுலர் செக்டார் மட்டும்தான் அவுட் பர்ஃபார்ம் பண்ணும். ஸோ அதை நான் ஐடென்டிஃபை பண்ணி இந்த ஃபண்ட் மேனேஜர்ஸோட interview, micro economics, macro economics, plus பேப்பரில் வரக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் படித்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து அந்த செக்டாரில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அடுத்த ரன்னில் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணலாம்.
நீங்க சொன்ன மாதிரி இது ஒரு சைக்கிளுக்கு ஏற்ற மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணும், ஒரு சமயத்துல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும், ஒரு சமயத்துல டவுன் டர்ன் போகும்னு சொல்றீங்க. அப்போ நான் ஒரு செக்டரல் ஃபண்ட்ல முதலீடு செய்யறேன்னா அடிக்கடி அதை கவனிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்கு. அதுல இருந்து எக்ஸிட் ஆகுறது, இல்ல சரியான நேரத்துல என்ட்ரி ஆகுது, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணுமா சார்?
கண்டிப்பாக சரியாக சொன்னீங்க. ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு இப்போ பட்ஜெட்டில் அறிவிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட்ஜெட்டில் வந்து இந்த தடவை ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து ஒரு வரி சொல்லுவாங்க, இந்த தடவை நாங்கள் ட்ரிப் இரிகேஷனுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணலான்னு இருக்கோம் அப்படின்னு ஒரு வரி சொல்லுவாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிப் இரிகேஷன் கம்பெனிஸ் எல்லாம் கிடுகிடுன்னு ஏறும். நாங்கள் ஃபெர்டிலைசர் கம்பெனிஸுக்கு நாங்கள் இன்னும் கொஞ்சம் மானியம் கொடுக்கலான்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கான பட்ஜெட்டை ஒதுக்கியிருக்கோன்னு சொல்லுவாங்க. உடனே அந்த ஃபெர்டிலைசர் கம்பெனிஸ் எல்லாம் கிடுகிடுன்னு ஏறும். நாங்கள் வந்து EV வெஹிக்கிள்ஸுக்கு நாங்கள் அடிஷ்னலாக நாங்கள் இந்த பெனிஃபிட் பண்ண போகிறோம்னு சொல்லுவாங்க. ஸோ அது கிடுகிடுன்னு ஏற ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி பிட்ஸ் அண்ட் பீசஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன்ஸை வச்சு தான் மார்க்கெட்டு முன்னாடியே ஏறி ரியாக்ட் பண்ணிடும். எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி கிடைக்கக்கூடிய லாபத்தை முன்னாடியே மார்க்கெட்டை டிஸ்கவுண்ட் பண்ணி தான் மார்க்கெட் ஏறிட்டு இருக்கும். ஸோ அது ஏறி முடிச்சதுக்கப்புறம் நம்ம அதில் பார்ட்டிசிபேட் பண்ணோன்னா நம்மளுக்கு தேவையான லாபம் அதில் கிடைக்காது. அதனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம தொடர்ச்சியாக பார்க்கணும். இது ஒன்று. இன்னொன்று, நம்மளுக்கே சில விஷயங்கள் தெரியும். இப்போ உதாரணத்துக்கு எஃப்எம்சிஜி எடுத்துக்குவோம், மேனுஃபேக்சரிங் எடுத்துக்குவோம். இந்தியா வந்து அக்ரிகல்ச்சரல் எக்கானமிலேருந்து மேனுஃபேக்சரிங் எக்கானமி இப்போ தான் ஷிஃப்ட் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இனிமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மேனுஃபேக்சரிங்க்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸு கொடுப்பாங்க. ஸோ ஒரு மேனுஃபேக்சரிங் அப்படின்னு சொல்லி ஒன்று வரும்பொழுது அந்த மேனுஃபேக்சரிங் தீமில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போ அடுத்தது ஃபார்மாவை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபார்மாவை பொறுத்தளவு உலக லெவலில் இந்தியா வந்து <clears throat> ஒரு சீப்பஸ்ட்டு டெஸ்டினேஷன். ஃபாரின்லேருந்து இங்கே வந்து ஒரு பல்லுக்கான ரூட் கேனல்லாம் வந்து பண்ணிட்டு போகிற கிளைண்ட்ஸ் எல்லாம் எனக்கு தெரியும். ஸோ அங்கேருந்து இங்கே வந்து ஒரு 4 பல்லை மட்டும் யூஎஸ்லேருந்து இங்கே வந்து பண்ணிட்டு போகிறாங்க. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன காஸ்ட் ஆகுதோ அதுக்கு 4 மடங்கு 5 மடங்கு அங்கே நடக்கும். இப்போ ஒரு ரூட் கேனலுக்கு இங்கே இந்தியாவில் நான் கேள்விப்பட்ட காஸ்ட் வரைக்கும் ஒரு 2500 to 5000 rupees ஆகும். இதே இது யூஎஸில் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் ரூபா ஆகுது இந்தியன் காஸ்ட்டில். ஸோ அவங்களுக்கு அந்த 1.5 லட்சம் ரூபாய்க்கு அவங்க இங்கே வந்துட்டே போயிடலாம். ஸோ அந்த மாதிரி ப்ரிடாமினண்ட்டான எக்ஸ்பென்சஸ் இருக்குது. ஸோ இந்த மெடிசனுக்கான தேவைகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஃபார்மா செக்டார் வந்து ஓரளவுக்கு கிடுகிடுன்னு அடுத்த ஒரு 3 to 5 இயர்ஸுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும் ரன்னு. ஸோ இந்த மாதிரி நம்ம கேப்ஸை வந்து ஃபைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடுத்து எது இவால்வ் ஆகுது அப்படின்னு. இப்போ EV நிறைய டிமாண்ட் இருக்குது, க்ரீன் எனர்ஜிக்கு நிறைய டிமாண்ட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் கவர்மெண்ட் எதை கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்களோ அதில் நம்ம பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளுக்கு வந்து அதை ஒட்டுன வளர்ச்சி நம்மளுக்கு கிடைக்கும்.
அக்ரிகல்ச்சர், ஃபார்மா மாதிரி முக்கியமான செக்டர்கள், எவர்கிரீன் செக்டர்கள் பத்தி நீங்க சொல்றீங்க. இப்போ இருக்கிற இந்த காலகட்டத்துல நல்லா பெர்ஃபார்ம் பண்ற செக்டர் என்ன அப்படின்னா என்னெல்லாம் இருக்கும் சார்?
இப்போ நம்ம பேசின மாதிரி கவர்மெண்ட் வந்து மேனுஃபேக்சரிங்கை கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க. அதனால் மேனுஃபேக்சரிங் கண்டிப்பாக அந்த செக்டரில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். ப்ளஸ் மேனுஃபேக்சரிங்னு பண்ணி வச்சுட்டாங்கன்னா அதை எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்கிறது எதை வச்சு தான் எடுத்துகிட்டு போகணும்? டிரான்ஸ்போர்ட் அண்ட் லாஜிஸ்டிக்ஸ் வச்சு தான் எடுத்துகிட்டு போகணும். ஸோ பொருளை தயாரிக்கிறது மட்டும் உற்பத்தி மட்டும் அவங்களோட வேலை கிடையாது. அந்த உற்பத்தியான பொருளை என்ன பண்ணணும்?
எடுத்துட்டு
எடுத்துகிட்டு போகணும், டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். ஸோ அதுக்கு டிரான்ஸ்போர்ட் அண்ட் லாஜிஸ்டிக்ஸு ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த துறையிலையும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ப்ளஸ் உற்பத்தியான பொருட்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகும்போது எஃப்எம்சிஜி மூலமாக டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. ஸோ அந்த எஃப்எம்சிஜி செக்டாரில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். ப்ளஸ் இதுக்கு எல்லாத்துக்கும் மேனுஃபேக்சரிங்க்கு அடுத்த லெவல் கெப்பாசிட்டி போகிறதுக்கு இப்போ கன்சியூமருக்கு இப்போ சமீபத்தில் ஆர்பிஐ வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் குறைச்சிருக்காங்க. இதன் மூலமாக எது அவங்க தூண்ட விரும்புகிறாங்க அப்படின்னு ஸ்பெண்டிங்கை தூண்ட விரும்புகிறாங்க. அப்போ பேங்கிங் செக்டார் வந்து அடுத்த சைக்கிளில் கிடுகிடுன்னு ஏறதுக்கு ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி உள்ள sectors இப்போ நம்ம பேசின மாதிரி manufacturing, transport and logistics, banking sector, pharma, இந்த மாதிரி துறைகளில் நம்ம முதலீடு பண்ணலாம்.
இந்த செக்டரல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த செக்டர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத பொறுத்து இதோட ஏற்ற இறக்கம் இருக்கும்னு சொல்றீங்க. இதை தவிர்த்து நம்ம பங்குச்சந்தையிலையும் நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அது செக்டரல் ஃபண்டை பாதிக்குமா சார்?
கண்டிப்பாக பாதிக்கும். செக்டாரலில் போகும்போது நம்மளுக்கு இருக்கிற மிகப்பெரிய ரிஸ்க் என்ன அப்படின்னு கான்சன்ட்ரேட்டட் ரிஸ்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த எக்ஸ்போர்ட் பாதிக்கப்படுது அப்படிங்கும்போது இந்த எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் கம்பெனிஸ் எல்லாம் எப்படி அவங்களோட ஸ்டாக்ஸ் எல்லாம் இறங்குதோ அதே மாதிரி இப்போ இந்த டிஃபென்ஸுன்னு சொல்லி வரும்பொழுது டிஃபென்ஸுக்கான ஆர்டர் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க திருப்பி நார்மல் பட்ஜெட்ஸுக்கு தான் அவங்க வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க ப்ராஃபிட்டபிலிட்டி குறையுங்கும்போது எல்லா டிஃபென்ஸ் கம்பெனிஸும் ஒரு சேர இறங்க ஆரம்பிக்கும். இப்போ ஐடி கம்பெனிஸை பார்த்தீங்க அப்படின்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பூம் இல்லை. இப்போ இந்த உலக யூஎஸில் நடந்திருக்கிற ட்ரம்ப் எலெக்ஷனுக்கு அப்புறமா நடக்கக்கூடிய அன்சர்டனிட்டிஸ், இப்போ Iran Iraq war, Russia Ukraine war, இந்த மாதிரி பெரிய குளோபல் ஈவெண்ட்ஸ் நடக்கும் பொழுது ஐடிக்கான தேவைகள் குறைபடும். இப்போ ஏஐ மூலமாக கிட்டத்தட்ட ஒரு 30% வரைக்கும் ஐடி வளர்ச்சி வந்து குறையும்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த மாதிரி உள்ள விஷயங்கள் நடக்கும் பொழுது அந்த ஐடியோட செக்டார் வந்து டவுன் ட்ரெண்டில் இருக்கும். ஸோ இப்போ நம்ம அந்த இதுலேருந்து விலகிட்டு அடுத்த சைக்கிள் எப்போ ஏறுதோ அப்போ நம்ம கரெக்டாக உள்ளே போகிறதுக்கு நம்மளுக்கு தெரியணும். இல்லைன்னா என்னோடய ப்ராஃபிட் எப்படி இருக்கும், 1 லட்ச ரூபா போட்டிருந்திருப்பேன், 1.75 போயிருக்கும், திரும்பவும் மார்க்கெட் இறங்கும்போது திருப்பி 1.25க்கு இறங்கிரும். அப்படிங்கும் பொழுது அந்த 1.75 நான் கேபிட்டலைஸ் பண்ணுறதுக்கு எனக்கு தெரியணும். அது தெரியாமல் நான் அதுலேயே பை ரைட்டு சிட்டு டைட்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி இது செக்டாரலில் பொறுத்தளவு ஒத்து வராது.
பொதுவாகவே மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நீண்ட காலத்துக்கு முதலீடு செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் இந்த செக்டாரல் ஃபண்ட்ஸில் நீங்கள் கரெக்டான நேரத்துக்கு உள்ளே போகணும், கரெக்டான நேரத்துக்கு வெளியே வரணும் அப்படின்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு முதலீட்டாளர் இதில் எஸ்ஐபி முறையில் இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது சாத்தியமா, இல்லை இந்த செக்டரல் ஃபண்டில் நம்ம எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம் சார்?
இந்த 3 to 5 இயர்ஸ்ன்னு ஒரு ஷார்ட் டேர்ம் எஸ்ஐபிஸ் அதில் அவங்க போட்டுட்டு வரலாம், சரிங்களா? அதில் போட்டுட்டு வரும்பொழுது பல்காக இன்வெஸ்ட் பண்ண முடியிறவங்க லம்சமில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லை எஸ்ஐபியில் போகணுன்னு நினைக்கிறவங்க இந்த 3 to 5 இயர்ஸுக்கு அந்த செக்டார் ரொட்டேஷன் வரும்பொழுது ஆரம்பிச்சுட்டு, அந்த டவுன் ட்ரெண்ட் வரும்போது ஆரம்பிச்சுட்டு அப் ட்ரெண்ட் வரும்போது வெளியே வந்துக்கலாம். அந்த அமௌண்ட்டை இன்னொரு ஃபண்டுக்கு அடுத்து வரக்கூடிய தீமுக்கு லம்சமாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணி அதில் நம்ம லாபம் பார்த்துக்கலாம். இது வந்து ஒரு கியர் சேஞ்சிங் ஷிஃப்ட் மாதிரி நம்ம அதை யூஸ் பண்ணிக்கணும். அந்த ஒரு போர்ட்ஃபோலியோவை ஒரு 15-20% என் போர்ட்ஃபோலியோ இருக்குது அப்படின்னா ஒரு அடிஷ்னலாக இன்னொரு 3-4% இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கணுமே ஒழிய முழுசுமே நான் வந்து அதில் போட்டுட்டு வந்தேன் அப்படின்னா அது பெரிய ரிஸ்க்காக இருக்கும்.
பொதுவாகவே இந்த செக்டாரல் ஃபண்ட் அப்படிங்கும்போது ஒரு செக்டர்ல மட்டும்தான் நம்ம எக்ஸ்போஷர் இருக்க போகுது. அப்படி இருக்கும்போது இதுல என்னெல்லாம் ரிஸ்க் இருக்கு சார்?
ரிஸ்க்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த கான்சன்ட்ரேட்டட் ரிஸ்க்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஃபோக்கஸ்டு எக்ஸ்போஷர் வந்து இதில் அட்வான்டேஜாக பார்க்கப்படுது. அதே மாதிரி ஒரு செக்டார் உள்ளுக்குள்ளே எனக்கு டைவர்சிஃபிகேஷன் கிடைக்கணும். இப்போ ஃபார்மா அப்படின்னு சொல்லி எடுத்தால் ஃபார்மாவில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸு, டிஃபென்ஸுன்னு சொல்லி எடுத்தால் ஒரு 30லேருந்து 35 ஸ்டாக்ஸ் இருக்குது. இந்த 30-35 ஸ்டாக்ஸுமே எனக்கு இண்டெக்ஸில் நான் அதை மட்டும் தனியாக வாங்கணும்னு சொல்லி நினச்சேன்னா செக்டார் மூலியமாக போனால் தான் நம்ம வாங்க முடியும். இப்போ இந்த கான்சன்ட்ரேஷன் ரிஸ்கில் என்ன பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா, இந்த டவுன் ட்ரெண்ட் வரும் பொழுது எல்லாமே அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணும்.
ஓகே.
ஒரு பேட் நியூஸ் ஒன்று வந்தது அப்படின்னா எல்லாமே அண்டர் பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி எனக்கு ரிஸ்க் வந்து வரும். சில சமயங்களில் அந்த அண்டர் பெர்ஃபார்மன்ஸு ஒரு ப்ரொலாங்டு பீரியடுக்கு கூட இருக்கும். ஃபார்மாவுக்கு அந்த மாதிரி ஒரு 3 to 4 years அந்த அண்டர் பெர்ஃபார்மன்ஸ் இருந்திருக்கு. ஐடிக்கு அதே மாதிரி இருந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு இன்ஃப்ராவுக்கு அதே மாதிரி இருந்திருக்கு. ஸோ இன்ஃப்ராவில் போட்டவங்க ஒரு சில செக்டார் ஃபண்ட்ஸோடது 10 ரூபாய்க்கு போட்டது 3 ரூபாய்க்கெல்லாம் என்ஏவி வந்திருக்கு. என்எஃப்ஓவில் 10 ரூபான்னு சொல்லி லான்ச் பண்ணது 3 ரூபாய்க்கெல்லாம் என்ஏவி வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட 70% லாஸ் எல்லாம் வந்திருக்கு. ஸோ அது வரைக்கும் அதை பொறுமையாக இருந்தவங்களுக்கு அடுத்த ஒரு 3-4 வருஷத்தில் 20 ரூபாய் 30 ரூபா போயிடுச்சு.
ஓகே.
ஆனால் அது ஒரு வியர்டு இன்வெஸ்டார் வந்து 70% லாஸ் எல்லாம் தாங்குவாரா அப்படின்னா தாங்க மாட்டாங்க. ஸோ அதை வந்து ஒரு டாக்டிக்கல் மூவாக தான் நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி ஒரு லாங் டேர்முக்கு வந்து இந்த செக்டார் ஃபண்டை நம்ம யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறது ஒரு டிஸ்அட்வான்டேஜ்.
நீங்க சொல்ற மாதிரி செக்டாரல் ஃபண்ட்ல நம்ம எப்போ வெளியில வரணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ நான் ஒரு செக்டாரல் ஃபண்ட்ல முதலீடு செய்றேன் அப்படின்னா அந்த ஃபண்ட்ல எப்போ என்ன நடக்கு அப்படிங்கிறத நான் எப்படி அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிறேன் சார்?
இது வந்து பேப்பர்ஸில் ப்ளஸ் ஃபண்டு ஃபேக்ட் ஷீட்ஸு நிறைய வருது. ஃபண்ட் மேனேஜர்ஸ் நிறைய இன்டர்வியூ கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி குளோபல் நியூஸும் நம்ம ஓரளவுக்கு வாட்ச் பண்ணணும், என்ன மாதிரி நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறது. இப்போ ஈரான் ஈராக் வாரில் இந்த இந்த டிஃபென்ஸுக்கான முக்கியத்துவம் நிறைய நம்மளுக்கு வந்து தெரிய வருது.
ஈரான் வந்து நிறைய வந்து சைனா டிஃபென்ஸை நம்பி இருக்காங்க, அது வந்து எப்படி ஃபெயிலியர் ஆகுது அப்படிங்கிறது. ஸோ ஒரு கண்ட்ரி வந்து எப்படி வந்து டிஃபென்ஸுக்கு ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. அது பட்டவர்த்தமாக நம்மளுக்கு இந்தியா பாகிஸ்தான் வரலையே தெரிஞ்சுது, பாகிஸ்தானோட அந்த டிஃபென்ஸை வந்து எப்படி நம்ம உடச்சி உள்ளே போனோம் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி உள்ள விஷயங்கள் வந்து குளோபல் மூலமாகவும் நம்ம பார்த்துட்ருக்கணும். வெறும்னா நம்ம இந்தியாவுக்குள்ளே நடக்கிற மைக்ரோ எக்கனாமிக்ஸை மட்டும் பார்த்துட்டு அதை டிசைட் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு லெவலுக்கு மேலே இதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய எஃப்ஐஐஸ் வந்து அதில் அந்த செக்டாரல் ரொட்டேஷன் பண்ணும் பொழுது நம்மளுக்கு கரெக்டாக வெளியே வர்றதுக்கு தெரியணும்.
இப்போ நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி ஐடி துறையில ஏஐ நிறைய மாற்றங்கள் கொண்டு வருதுங்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி எலக்ட்ரிக் வெஹிக்கிளும் இப்போ நிறைய பேரால பேசப்படுது. கிரீன் எனர்ஜியும் எதிர்காலமா பார்க்கப்படுது. ஸோ இந்த மாதிரி ஃபியூச்சரிஸ்டிக்கான இருக்கக்கூடிய sectors ஒரு நீண்ட கால முதலீடர் கன்சிடர் பண்ணி இந்த செக்டரல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு செய்யலாமா?
இல்லை, முதல்லயே நம்ம பேசணும், நீண்டகால முதலீடு அப்படிங்கிறது பார்க்க முடியாது. இப்போ இந்த ஈவிக்கான தேவைகள் வந்து இப்போ தான் அந்த பயன்பாடுகள் அதிகமாயிட்டு வருது. ஸோ இதை வந்து ஏற்கனவே கேபிட்டலைஸ் பண்ணிடுச்சு மார்க்கெட்டு.
ஓகே ஓகே
க்ரீன் எனர்ஜிக்கானது ஏற்கனவே கேபிட்டலைஸ் பண்ணிடுச்சு. இப்போ அடுத்த அந்த ஃபுல் கெப்பாசிட்டி 100% கெப்பாசிட்டி EV வெஹிக்கிள்ஸோடது ப்ரொடக்ஷனோடதை இவங்க எடுக்கிறதுக்கு இன்னொரு 2-3 இயர்ஸ் ஆகும் அவங்களோட 100% யூட்டிலைசேஷனை யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அது வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். அடுத்த சைக்கிள் வரும்போது தான் நம்ம இந்த மாதிரி ஃபண்ட்ஸில் நம்ம முதலீடு பண்ணணும்.
நம்ம எதுல இன்வெஸ்ட் பண்ணாலுமே அதுலேருந்து எவ்வளோ மேக்ஸிமம் ரிட்டர்ன்ஸ் கிடைக்குதோ அவ்வளோ நல்லது அப்படின்னு நினைப்போம். எல்லா முதலீட்டாளரும் அதுக்காக தான் இன்வெஸ்ட் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த செக்டாரல் ஃபண்ட்ஸ் ஒரு மல்டி பேக்கர் ரிட்டர்ன்ஸ் எல்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக மல்டிபேக்கர் ரிட்டர்ன் கொடுக்கும். பட் ஆனால் இதில் நம்ம வந்து டிசைட் பண்ணணும், எனக்கு இந்த ரிட்டர்ன் போதும் அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணிவிட்டு நம்ம வெளியே வர்றதுக்கு பார்க்கணும்.
ஓகே
என்ன இதுதான் பீக்குங்கிறது யாராலையும் சொல்லவே முடியாது. அதுக்காக ஃபண்ட் மேனேஜர் வந்து அந்த மல்டிபேக்கர் ரிட்டர்ன் வந்த உடனே அவர் அந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் விற்றுட்டு வெளியே வந்துடுவாருங்கிறது கிடையாது. நான் சொல்கிறது செக்டரல் தீம்ஸை பொறுத்தளவு சொல்கிறேன்.
ஓகே
அவங்க அந்த ஃபண்ட்ஸில் they will be staying invested. அதில் ஆவரேஜிங் தான் அவங்க பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்ம தான் என்ன முடிவு பண்ணணும். இப்போ இந்த இதில் நான் 1 லட்ச ரூபா போட்டிருக்கேன், எனக்கு வந்து 2 லட்ச ரூபா ஆயிடுச்சு, இல்லை 3 லட்ச ரூபா ஆயிடுச்சு, எனக்கு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அந்த அப்பிடைட்டை முடிவு பண்ணிவிட்டு நம்ம தான் வெளியே வர்றதுக்கு பார்க்கணுமே ஒழிய, இதில் மல்டி பேக்கர் ரிட்டர்னுங்கிறத நம்ம சேஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம விற்றதுக்கு அப்புறமா இறங்கிச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ தங்கம் வாங்குற மாதிரி தான். தங்கம் வந்து நான் 9,000 ரூபா இன்றைக்கி பரவாயில்லன்னு சொல்லி வாங்குறேன், நாளைக்கு 8,900ன்னு ஆனாலும் நான் ஒத்துக்கணும், 900ன்னு ஆனாலும் நான் ஒத்துக்கணும். ஏன்னா இன்றைக்கி என்னை பொறுத்தளவு 9,000 is the right price for me. அதே மாதிரி இந்த ப்ராஃபிட்டு எனக்கு இது போதும் அப்படிங்கிறத அவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக நம்ம மல்டிபேக்கர் தாராளமாக எடுக்கலாம்.
போர்ட்ஃபோலியோல ஒரு 10% வரைக்கும் இதுக்கு ஸ்பேஸ் கொடுக்கலாம்னு ஆரம்பத்தில் சொன்னீங்க. ஸோ இந்த 10% அப்படிங்கிறது நம்ம ஒரு செக்டர்ல ஃபோக்கஸ்டாக இருக்கலாமா, இல்லை அதுலேயே செக்டர் 2-3 செக்டர் அப்படின்னு ஆட் பண்ணலாமா? சரியான ஸ்ட்ராட்டஜி என்ன சார்?
டோட்டல் போர்ட்ஃபோலியோ 10%. இப்போ 10 லட்ச ரூபா ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னு 10%ங்கிறது 1 லட்ச ரூபா வருது. இந்த 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டை இப்போ அடுத்து வரக்கூடிய சைக்கிளுக்கு அவர் ஒரு 2 செக்டாரில் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம்.
நீங்க சொன்ன மாதிரி இந்த செக்டோரல் ஃபண்ட்ல ஒருத்தங்க முதலீடு செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா குறைஞ்சது 3ல இருந்து 5 வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்றீங்க. இதை தாண்டி ஒரு 15 வருஷம் 20 வருஷம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த செக்டோரல் ஃபண்டை சூஸ் பண்ணலாமா?
செக்டரல் ஃபண்டு தாராளமாக சூஸ் பண்ணலாம். ஆனால் அவங்களுக்கு அந்த என்ட்ரி எக்ஸிட்டை அவங்க கரெக்டாக வாட்ச் பண்ணிட்டு வரணும்.
Okay,
ஏன்னா மார்க்கெட் வந்து மூவ்ஸ் ஒன்லி இன் சைக்கிள். அந்த பீக்கில் இருக்கும் பொழுது நான் உள்ளே வந்துட்டு இறங்கும்போது நான் விற்றேன் அப்படின்னா அது மாதிரி ஒரு டெரிபிள் லாஸ் யாருக்குமே கிடையாது. ஸோ அந்த ஏறக்கூடிய சைக்கிள் வந்து எனக்கு கரெக்டாக தெரியணும். அந்த பீக்கை வந்து எப்போ ரீச் பண்ணுன்றது யாருக்கும் தெரியாது. பட் அட்லீஸ்ட் அந்த பீக்கை நோக்கி போகும்போது நான் ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு ஃபண்டை லிக்விட் ஃபண்டில் வச்சுட்டு இருந்துட்டு அடுத்து வேறு செக்டார் என்ன மாறுதோ அதில் போய்க்கலாம். இல்லை எனக்கு இந்த மாதிரி ஐடென்டிஃபை பண்ண தெரியலை அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்களுக்கு நிறைய கம்பெனிஸில் வந்து தீமேட்டிக் அட்வான்டேஜ் ஃபண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபண்டே இருக்குது. அது பார்த்திங்கன்னா அந்த எந்தெந்த தீம் சைக்கிளாக மேலே ஏறுதோ அதில் அவங்களே இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க. அப்படிங்கும்போது நம்ம அந்த தலைவலி எடுத்துக்கணுங்கிறது இல்லை. ஃபண்ட் மேனேஜரே என்ன பண்ணிடுறாரு, எஃப்எம்சிஜிலேருந்து பேங்கிங்க்கும், பேங்கிங்லேருந்து ஃபார்மாக்கும், ஃபார்மாலேருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கும் அவரே பை சைக்கிள் அந்த ரொட்டேஷனை பண்ணிடுவார்.
thank you sir, thank you so much.
நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.